வணக்கம். நம்ம இந்தியாவில் எதை நம்ம பலவீனம்னு முதல்ல எல்லாரும் உலகமே நினைச்சதோ அதுதான் இப்போ பலமா மாறி இருக்கு. என்னங்க, அதிக மக்கள் தொகை கொண்ட நாடு. நம்ம என்ன பண்ணோம்? ஒரு 25-30 வருஷத்துக்கு முன்னாடி என்ன பண்ணோம்? நாம் இருவர் நமக்கு இருவர், அதுக்கப்புறம் நாம் இருவர் நமக்கு ஒருவர், அப்புறம் நாம் இருவர் நமக்கு எதுக்கு இன்னொருவர் ஆயிடுச்சு. இதனுடைய இம்பேக்டே தெரியாம, இதனுடைய ஃபியூச்சரே தெரியாம இன்னைக்கு நம்ம பிள்ளைகளுக்கு, ஏன் என் பிள்ளைங்களுக்கே உறவுகளே இல்லை. ஏன் இல்லை? அண்ணன் இல்லை, தம்பி இல்லை. அப்போ நெக்ஸ்ட் ஜென்ரேஷன்ல பெரியப்பா சித்தப்பா என்ற உறவு போயிடும். என்ன சொல்ல வரேன்னா, நமக்கு எதை நெகட்டிவ்னு சொல்றாங்களோ அது ஒரு நாளுக்கு பாசிட்டிவா மாறும். அந்த தருணத்துக்காக காத்திருக்கணுன்றது ஒரு பக்கம். ஆனா அது காத்திருக்கிற நேரத்துல நீங்க உங்களை ட்ரெயின் பண்ணிக்கணும். அந்த தருணத்தை உங்களுக்கு பாசிட்டிவா மாத்தணும். கண்டிப்பா அது உங்களுக்கு பாசிட்டிவா மாறும்ன்ற ஒரு நம்பிக்கை வைக்கணும். ஏன் என்னையே எல்லாரும் எப்பவுமே பேசிக்கிட்டே இருக்கேன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு நான் பேசுறதை கேட்கறதுக்காக 4 பேர் கூடியிருக்காங்க, 4 பேர் என்ன கூப்பிடுறாங்க. ஸோ இதெல்லாம் எப்படி மாறுதுன்னா, நம்ம ஒரு பாசிட்டிவ் அப்ரோச்ல நீங்க போனீங்கன்னா என்னைக்குமே உங்களுடைய நெகட்டிவ் பாசிட்டிவா மாறும். இது ஒரு சின்ன உதாரணத்தை தான் நான் சொன்னேன். இதை வேற விதமா அடுத்த வீடியோல நான் சொல்றேன் இதனுடைய இம்பாக்டை பத்தி. நன்றி, வணக்கம்.